நெஞ்சு பொறுக்குதில்லையே கண்ணம்மா, இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டால் என்று பாரதி சொன்னான். அதேபோல ராமலிங்க அடிகளார் சொன்னார், வாடிய பயிரை பார்க்கின்ற பொழுதெல்லாம் மனம் வாடியது என்று. அவருடைய மனதின் நிலைப்பாட்டு எப்படி? பாரதியின் நிலைப்பாடு இந்த மனிதர்களின் போக்கு இப்படி இருக்கிறதே என்று வருத்தப்பட்டார். ராமலிங்க அடிகளாரோ ஒரு பயிரை வாடி வாடி இருக்கின்ற பயிரை பார்த்தால் கூட அவர் மனது வாடுகிறது என்று சொன்னார். அந்த அளவிலே வேதனைப்படுகிறார் இயற்கை அழிவை பார்த்து. ஆனால் மனிதர்கள் இயற்கையை கண்டு பயப்படவும் இல்லை, கருணை காட்டவும் இல்லை. என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். மலையும் காடுகளும் மலை சார்ந்த இடமாக இருந்தது. இன்றைக்கு இப்படி சாக்கடையாக தேங்கி இருக்கிறது. ஒரு காலத்திலே அருமையான ஏரியாக இருந்த இந்த இடம் இப்பொழுது சுற்றி வர இருக்கின்ற வானளாவ உயர்ந்த இந்த கட்டடங்களால் இங்கே பாருங்கள் எப்படி வானளாவ கட்டடங்கள் எழுப்பி இருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற இந்த ட்ரைனேஜை எல்லாம், இந்த கழிவுகளை எல்லாம் இந்த குட்டையிலே கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள். அழகான பறவைகளெல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்த இந்த இடத்திலே, மீன்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருந்த இந்த குளத்திலே இப்பொழுது பிளாஸ்டிக் பாட்டில்களும் மிக நாற்றமடிக்கின்ற ஒரு பகுதியாக, கூவம் என்று சொல்வார்களே சென்னையிலே, அதை காட்டிலும் மோசமான நிலைமையிலே இருக்கிறது. நான் கூட இங்கே பக்கத்தில் ஏதாவது தொழிற்சாலைகள் இருக்கிறதா, இந்த கழிவுகள் அங்கிருந்து வருகிறதா என்று கேட்டேன். இல்லை இல்லை, இது நல்ல குளமாக இருந்த இடம்தான். ஆனால் இங்கே பெரிய பெரிய கட்டிடங்கள் எல்லாம் திடீரென்று வந்தது. அவர்கள் அந்த கழிவுகளை எல்லாம், கழிவு நீர் குட்டைகளை எல்லாம் இந்த குட்டையிலே தேக்கினார்கள். அதனால் இப்படி மாறிவிட்டது என்றார்கள். இங்கே பாருங்கள் எப்படி எவ்வளவு வானுயர்ந்த கட்டிடங்கள் இதன் அருகிலே இருக்கிறது என்று. அதனால்தான் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கேடு நடந்து கொண்டிருக்கிறது. இங்கிருந்து ஒரு பத்து இருபது மீட்டர் தூரத்திலேயே பாருங்கள் எப்படிப்பட்ட வான் உயர்ந்த இந்த கட்டிடங்கள் எல்லாம் கட்டியிருக்கிறார்கள். அங்கிருந்து தான் அந்த கழிவுகள் எல்லாம் இந்த குட்டையிலே சேர்ந்து கொண்டிருக்கிறது. பல ஐடி கம்பெனிகள் இங்கே இருக்கின்றன. இங்கே அவர்கள் தங்கி இருக்க வேண்டிய அந்த குடியிருப்பு பகுதிகள் கூட இங்கே இருக்கிறது. உண்மையிலேயே என்னுடைய இந்த செல்ஃபி ஸ்டிக்கின் உயரம் கூட பத்தவில்லை. அந்த அளவிற்கு உயரமாக கட்டடங்களை கட்டியிருக்கிறார்கள். அறிவியல் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி என்பது தேவைதான். ஆனால் அது இயற்கை அழித்துத்தான் வர வேண்டுமா என்பதை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
ஹைதராபாத்திலிருந்து செல்வராஜ்.